Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சிருக்கிற சிக்கன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. ஒன் பாட் குழம்புன்னு கூட சொல்லலாங்க. குக்கரில் ஒரு ரெண்டு விசரில் இந்த குழம்பு ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிடலாம், எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த கோழி குழம்பு செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னேகால் கிலோ அளவுக்கு கோழி வாங்கி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நறுக்கி எடுத்துக்கோங்க. குக்கர்லலாம் செய்கிறப்ப நம்ம அதிக நேரம் வேக விட்டோம்னா கரைஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கிக்கலாம். இப்போ இன்றைக்கி இந்த கோழி குழம்பு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் பெரிய குக்கராகவே எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா செவக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்ததுக்கு அப்புறமா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடலாம். இது வதங்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் ரொம்ப வந்து செவக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு ஒரு பாதி அளவு இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போட்டு இந்த எண்ணெயிலே வதக்குறப்ப குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் இருக்குதுங்க. நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த கோழி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிறப்ப சீக்கிரமாக உங்களுக்கு தக்காளி வதங்கிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு மாதிரி வதங்கி இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பொடி. நம்ம வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். அதில் ரெண்டு பங்கு அளவுக்கு மல்லிப்பொடி சேர்க்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா பொடி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம சேனலில் கறி மசாலா பொடி போட்டிருக்கிறேன், அந்த பொடி அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே இந்த மாதிரி எண்ணெய் பிரிய வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம கழுவி வச்சிருக்கிற கோழியை சேர்த்துக்கலாம். கோழியை சேர்த்த உடனே தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. இந்த மசாலாலேயே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில பரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பரட்டி இருக்குது பார்த்தீங்களா, இன்னுமே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும், ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தேங்காய் விழுது அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போடுறப்ப தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு ஊற வச்சிருக்கிறேன். கசகசா இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஒரு அரை கப்பு தாங்க தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். நல்லா வழுவழுன்னு அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே சிக்கனும் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு, அதாவது நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக வந்து உப்பு போட்டிருந்தோம், அது பத்தாது, மிச்ச பாதி உப்பு இப்போ போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு சிக்கன் நிறம் மாறி வதங்கியிருக்கணும். பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், லைட் கலராக இருக்குது. இந்த சமயத்தில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் விழுதுனே தண்ணி இப்போதைக்கு ஊற்ற வேண்டாம், விழுதை மட்டும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே பரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுருந்தேன். அந்த சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குது. இப்போ இந்த சமயத்தில் கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் சிக்கன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து நீத்துட்டு போன மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன்.
இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் விடுங்க. உடனே உடனே வரும் அப்படின்னா ரெண்டு விசில் விடுங்க. உங்கள் குக்கர் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும் விசிலுக்குன்னா ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக விசில் வச்சிங்கன்னா chicken கரைஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தக தக தகன்னு நல்ல வாசனையோடு இருக்குங்க. குழம்பு ரொம்ப வந்து தண்ணியாக இல்லை பாருங்க, நல்லா கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. சப்போஸ் தண்ணி கூட இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதிக தீயில வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா தண்ணி சுண்டிடும். இது வந்து நான் டிஃபனுக்கு தான் செஞ்சுருக்கேங்கிறதுனால புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கிறேன். சாதத்துக்கு சாப்பிட போறீங்கன்னா வெறும் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுவோட வேணால் சாப்பிட்லாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.